ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Prabhu Astro T V. இன்னைக்கு நாம பார்க்க போறது நட்சத்திரங்களோட முக்கியத்துவம். நட்சத்திரங்கள் நம் ஜாதகத்துல எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு இப்ப நம்ம பார்க்க போறோம். நம் ராசி மண்டலத்துல மொத்தம் பன்னெண்டு ராசி கட்டங்கள் உண்டு. ஒரு ராசி கட்டத்துக்கு ஒன்பது நட்சத்திர பாதங்கள் வச்சு மொத்தம் பன்னெண்டு ராசி கட்டத்துக்கும் நூத்தி எட்டு பாதங்கள் உள்ள வச்சு அடக்குவாங்க. மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு ராசி மண்டலத்துல. அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் நான்கு பாதங்கள் உண்டு. ஒரு நட்சத்திரம் என்பது ஒரு ராசி மண்டலத்துல பதிமூணு புள்ளி முப்பத்தி மூணு பாகை பெறக்கூடியது. முப்பது டிகிரி ஒரு ராசியில இருந்தா அந்த ராசிக்குள்ள அடங்கும். ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு ராசிக்குள்ள பதிமூணு புள்ளி முப்பத்தி மூணு பாகை டிகிரியை கொண்டுள்ளது. நம்ம ஜாதகத்துல முக்கியமா பலன் சொல்லக்கூடிய விஷயம் பாத்தீங்கன்னா தசாபுத்தியை வைத்து எடுத்து சொல்லுவாங்க. அந்த தசாபுத்தியை கணக்கிடுவதற்கு நாம் முக்கியமாக பயன்படுத்துவது ஜென்ம நட்சத்திரம். அதாவது நாம் பிறந்த காலத்திலே சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம் எனப்படும். உதாரணத்திற்கு அஸ்வினியில் பிறந்தோம் என்றால் நமக்கு நடக்கக்கூடிய முதல் திசை கேது திசையாக இருக்கும், அடுத்த திசை சுக்கிர திசையாக இருக்கும். ஆகவே நாம் பிறந்த நட்சத்திரத்தை வைத்துதான் நம் வாழ்நாளில் எந்த எந்த காலகட்டத்தில் எந்த எந்த பலன்கள் கிடைக்கும், எந்த எந்த கிரகங்கள் நமக்கு பலன்கள் கொடுக்க முன்வரும் என்பதை நாம் கண்டறிய முடியும். ஆகவே பலன் கூறுவதற்கு முக்கியமானது நட்சத்திரமாகும். அதுபோக நட்சத்திரங்களின் சாரத்தில் எந்த எந்த கிரகங்கள் நிற்கிறது என்பது முக்கியமான பங்கு வகிக்கும். ஒரு கிரகம் ஒரு ராசி கட்டத்தில் பயணிக்கிறது என்றால் அந்த ராசி கட்டத்தில் ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் தான் சார்ந்து நிற்க வேண்டும். அப்படி ஒரு கிரகம் எப்படி பலன் கொடுக்கும், எந்த தன்மையின் பலன் கொடுக்கும் என்பதை அது நிற்கின்ற நட்சத்திரம் சாரத்தை வைத்து தெளிவாக சொல்ல முடியும். நவகிரகங்கள் மொத்தம் ஒன்பது கிரகங்கள். ஒவ்வொரு நவகிரகத்திற்கும் ஒவ்வொரு கிரகத்திற்கும் மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. சூரியனுக்கு கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். சந்திரனுடைய நட்சத்திரங்கள் ரோகிணி, அஸ்தம், திருவோணம். செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். ராகுவுடைய நட்சத்திரங்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம். குருவுடைய நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. சனியினுடைய நட்சத்திரங்கள் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. புதனுடைய நட்சத்திரங்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம். கேதுவுடைய நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம். ஒவ்வொரு கிரகமும் தன் பலன்களை மூன்று நட்சத்திரங்களாக பிரித்து பாவித்து இந்த ராசி மண்டலத்தில் சுழன்று கொண்டே நமக்கு பலனை சுத்தி சுத்தி தந்து கொண்டிருக்கின்றன. நட்சத்திரங்களில் தாராபலன் என்று ஒரு விஷயம் உண்டு.
நமக்கு எந்த எந்த நட்சத்திரங்கள் நன்மை தரும், எந்த எந்த நட்சத்திரங்கள் தீமை தரும் என்று அந்த தாராபலனை வைத்து கூற முடியும். நாம் பிறந்த நட்சத்திரம் என்பது ஜென்மதாரை. ஜென்மதாரை நட்சத்திரம் வரும்போது ஏதேனும் முக்கிய விஷயங்களை அன்று செய்யாமல் தவிர்ப்பது நல்லது. நாம் பிறந்த நட்சத்திரத்தன்று அந்த தெய்வ வழிபாடை மேற்கொள்ளலாம். தெய்வ வழிபாட்டிற்கு சிறந்த நாளாகும். அதுபோக நாம் பிறந்த நட்சத்திரத்தன்று பரிகாரம் செய்வது சிறந்த விஷயமாகும். அந்த ராசியின் தெய்வத்தையும் அந்த நட்சத்திரத்தின் தெய்வத்தையும் வணங்கி பரிகாரம் செய்து கொள்வது சிறப்பு. அடுத்து சம்பத்து தாரை. சம்பத்து தாரை என்பது ஒரு நட்சத்திரத்தின் இரண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரம். அந்த சம்பத்து தாரை நட்சத்திரம் வரும் நாளன்று புது வீடு வாங்குதல், தங்க நகை வாங்குதல், திருமணம் பற்றி பேசுதல் அல்லது இடம் வாங்குதல், வீடு கட்டுதல் போன்ற சுப நிகழ்ச்சிகள் அனைத்தையும் செய்யலாம். சம்பத்து தாரை என்பது நமக்கு சுப நிகழ்ச்சிகளை வெற்றிகரமாக செய்து முடிக்க உதவும். மூன்றாவது நட்சத்திரமாக வரக்கூடியது விபத்து தாரை நட்சத்திரம். நாம் பிறந்த நட்சத்திரத்தன்று எண்ணி மூன்றாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் அன்று நாம் முக்கியமான விஷயங்களை செய்யக்கூடாது, பயணங்கள் மேற்கொள்ளக்கூடாது, ஏதேனும் தொழில் தொடங்குவது அல்லது புதுமனை புகுவது அது மாதிரி சுப விஷயங்களை செய்தல் கூடாது. ஏன்னா அது ஒரு விபத்து தாரை நட்சத்திரம், நமக்கு எதிரான பலன்களை கொடுக்கக்கூடியது. ஆகவே நாம் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து மூன்றாவதாக வரக்கூடிய நட்சத்திரத்தில் எந்த சுப விஷயமும் செய்யாமல் இருப்பது சிறப்பு. அடுத்து நான்காவதாக வரக்கூடிய நட்சத்திரம் என்பது சேமதாரை நட்சத்திரம். சேமதாரை நட்சத்திரம் நமக்கு சுப பலன் கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாகும். அந்த நட்சத்திரத்தன்று உடல் நலம் மற்றவர்கள் அதுக்கான மருந்து சாப்பிடுறது, வைத்தியம் மேற்கொள்றது, ஆபரேஷன் செஞ்சுக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாம். அதே போக வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது இதுவும் செய்யலாம். ஏன்னா சேமதாரை நமக்கு நன்மை செய்யக்கூடிய நட்சத்திரமாகும். அதனால் சேமதாரை நட்சத்திரத்தன்று சுப விஷயங்கள் செய்யலாம். அடுத்ததாக வரக்கூடியது பிரத்யோகதாரை. பிரத்யோகதாரை என்பது சுப நட்சத்திரம் அல்ல. அதனால் ஐந்தாவதாக வரக்கூடிய நட்சத்திரத்தன்று நமக்கு வேண்டிய விஷயங்கள் சுப விஷயங்கள் செய்யாமல் இருப்பது சிறப்பு. ஆறாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் நமக்கு சாதகதாரை ஆகும். சாதகதாரை நட்சத்திரத்திலே நாம் அனைத்து விஷயங்களையும் மேற்கொள்ளலாம், அனைத்து சுப நிகழ்ச்சிகளையும் செய்யலாம். அந்த சாதகதாரை நமக்கு வெற்றிகளை தந்தே தீரும். அதனால் நமக்கு நட்சத்திரத்திலிருந்து ஆறாவதாக வரக்கூடிய சாதகதாரை நட்சத்திரத்தன்று நாம் அனைத்து விஷயங்களையும் தைரியமாக செய்யலாம், வெற்றி கிடைக்கும். நாம் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து ஏழாவதாக வரக்கூடியது என்பது வதைதாரை நட்சத்திரம். வதை என்பது கெட்டது. ஏழாவதாக வரக்கூடிய நட்சத்திரத்தன்று நாம் எந்த சுப நிகழ்ச்சிகளும் செய்யக்கூடாது, எந்த பயணங்களும் மேற்கொள்ளக்கூடாது.
எந்த திடீர் விஷயங்களும் முடிவு செய்யக்கூடாது. யாரிடமும் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் இதை மாதிரிலாம் வச்சுக்க கூடாது. கோர்ட்டு கேஸ் எல்லாம் இருக்குன்னா அந்த வதைதாரை நட்சத்திரத்தன்று நாம் அதை செய்ய ஈடுபடாமல் இருப்பது சிறப்பான விஷயம். எட்டாவதாக வரக்கூடியது மைத்திரதாரை நட்சத்திரம். மைத்திரதாரை நட்சத்திரம் என்பது நாம் இரண்டாவது முறையாக எந்த விஷயத்தை செய்ய போனாலுமானால் அந்த மைத்திரதாரையை பயன்படுத்தலாம். உதாரணம், இரண்டாவது திருமணம், இரண்டாவது குழந்தை, அல்லது ஒரு விஷயத்தை முதல் முறை செய்து இரண்டாவது முறை செய்ய போகிறோம் என்றால் மைத்திரதாரையில் செய்யலாம். அதுபோக நாம் வாங்கிய கடனை மைத்திரதாரையில் அடைக்கலாம். அது விரைவாக நம் கடனை அடைக்க உதவும். ஒன்பதாவதாக வரக்கூடியது அதிமைத்திரதாரை. அந்த அதிமைத்திரதாரை நட்சத்திரத்தில் அனைத்து சுப பலங்களையும் செய்யலாம். அந்த நட்சத்திரம் நமக்கு கண்டிப்பாக நன்மையை செய்யும். மேலும் நாம் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து பதினேழாவதாக வரக்கூடிய நட்சத்திரத்தில் சந்திரன் போகும்போது சந்திராஷ்டமம் எனப்படும். அன்றைய தினத்தில் நாம் எதுவும் முக்கியமான விஷயங்கள் செய்யாமல் இருத்தல் சிறப்பு. அதே போன்று நாம் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து எண்ணி இருபத்தி இரண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம். அதுவும் நமக்கு நன்மைகள் தரக்கூடிய நட்சத்திரம் அல்ல, தீயதை தரக்கூடிய நட்சத்திரம். அதனால் வைநாசிக நட்சத்திரம் வரும்போது நாம் எந்த நற்பயனும் செய்யாமல் இருப்பது சிறப்பு. அதுபோக முடக்கு நட்சத்திரம் என்ற ஒரு விஷயம் உண்டு. முடக்கு என்றால் நம் ஜாதகத்தில் சூரியன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கின்றாரோ அந்த நட்சத்திரம் முதலாக எண்ணி மூலம் நட்சத்திரவனை எண்ண வேண்டும். அப்படி வரக்கூடிய எண்ணிக்கையை நம் லக்னாதிபதி எந்த நட்சத்திரத்தில் நிற்கின்றாரோ அதை முதலாவதாக வைத்து எண்ண வேண்டும். அப்படி அந்த எண்ணிக்கையில் வரக்கூடிய நட்சத்திரம் முடக்கு நட்சத்திரம் எனப்படும். ஆகவே அந்த முடக்கு நட்சத்திரத்திலும் நாம் எந்த நற்விஷயங்களையும் செய்யக்கூடாது. ஏனால் அது நம்மை முடக்குவதற்கு அனைத்து வல்லமையும் கொண்ட நட்சத்திரமாகும். ஆகவே நட்சத்திரங்களில் மொத்தம் இருபத்தி ஏழு. அவைகளில் நமக்கு நன்மை செய்வதும் உண்டு, தீமை செய்வதும் உண்டு, சாதகம் செய்வதும் உண்டு, பாதகம் செய்வதும் உண்டு. ஆகவே ஒரு ஜாதகத்தை அலசி ஆராய்ந்த பிறகு நட்சத்திரத்தை நிதானமாக கையாண்டால் வெற்றி கிடைக்கும். மேலும் நட்சத்திர பாதங்களை வைத்து ஒரு நட்சத்திரம் ஒரு கிரகம் வர்க்கோத்தமம் அடைகிறதா இல்லையா என்று சொல்லலாம். உதாரணம், அஸ்வினி முதல் பாதம் என்று ராசி கட்டத்தில் வைத்தோமானால் நவாம்சத்திலும் அந்த கிரகம் அந்த ராசி கட்டத்தில் அதே அஸ்வினி முதல் பாதத்தில் நிற்கும். இப்படி ஒரு கிரகம் ராசியிலும் அம்சத்திலும் ஒரே இடத்தில் நிற்குமானால் அது வர்க்கோத்தமம் எனப்படும். வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம் அதிக வலிமையோடும் நற்பலன்களை கொடுக்க வல்லமை பெற்றதாகவும் இருக்கும். அதுபோக நாம் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தை, அதன் குறியீடுகளை, அதன் விலங்குகளை, அதன் பட்சிகளை, அதன் கடவுள்களை நாம் பயன்படுத்தினோமானால் நமக்கு வெற்றி வாகை கிடைக்கும்.
நாம் பிறந்த நட்சத்திரத்தையும் நமக்கு நன்மை செய்யக்கூடிய நட்சத்திரத்தையும் அலசி ஆராய்ந்து அவைகளை நம் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும். ஒன்று, அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களை பயன்படுத்த வேண்டும். மற்றொன்று, அந்த நட்சத்திரத்தின் கடவுள்களை தேவதைகளை வணங்க வேண்டும். மூன்றாவது, அந்த நட்சத்திரத்தின் விலங்குகளை வீட்டில் செல்ல பிராணியாக வளர்ப்பது. ஆகவே மேற்கூறியவாறு நட்சத்திரங்கள் என்பது நம் ராசி கட்டத்தில் நாம் பலன் எடுக்கவும், நாம் ஒருவருக்கு நன்மை தீமைகள் சொல்லவும், அவர்களை வாழ்வில் வெற்றியடை செய்யவும் ஒரு ரகசியமான வேலைகளை செய்து கொண்டே இருக்கும். ஆகவே நம் ஜாதகத்தில் நட்சத்திரங்களை உற்று நோக்கி அவருக்கு துல்லியமாக தெளிவாக நற்பலன்களை எடுத்து கூற முடியும். மீண்டும் அடுத்த காணொளியில் காண்போம். நன்றி, வணக்கம்.